ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க AK Ahamed saree collection தான் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ பார்க்குற சாரிலாம் ஆல்ரெடி வீடியோவில் போட்டு பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சாரி பார்த்தீங்கன்னாக்கு ஆல்ரெடி போட்டிருந்தேன் சிஃபான் சாரி பார்த்துருப்பீங்க, 421 போட்டிருந்தேன். அதோட கண்டினியூ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி போட்டிருந்தோம், வீடியோ கொஞ்சம் ஷார்ட் பண்ணியே போட்டிருந்தேன். ஏன்னா ரொம்ப லென்த்தாக இருந்தால் பார்க்காம நீங்கள் எல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவீங்க, அப்புறம் நம்ம எடிட் பண்ணுறாலும் வேஸ்ட்டுன்னு சொல்லியிருந்தேன், பார்க்காங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். அதனால தான் வந்து சரி பார்ட் 2 லென்த்தாக இருந்தால் நிறைய பேர் பார்க்க மாட்டாங்க, சரின்னு சொல்லிட்டு தான் கட் பண்ணிவிட்டு சரி இன்றைக்கி அதோட கண்டினியூ வந்து பார்ட் 2வாக வச்சுக்கோங்க. அதில் கண்டினியூ வந்து எந்த கலர்லாம் நாங்கள் சாரி எடுத்தோம், அது என்ன ரேட் ஃபைனல் சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதில் கண்டினியூ தான் பார்க்க போகிறீங்க. அதில் கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருந்துச்சு. சிஃபான் சாரியும் பார்த்தீங்க, எம்ப்ராய்டிங் சாரியும் பார்த்தீங்க. அந்த சிஃபான் சாரி எல்லாமே சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி 421 தான், நம்ம எடுத்து பார்த்தா தான் தெரியும் சொல்லியிருந்தேன். எப்பயும் நீங்கள் போனீங்கன்னா நான் சொல்கிற மாதிரி தான் போனீங்கன்னா எடுத்து பாருங்கள், போட்டு காட்டிலும் விலை கூடையும் கம்மியாகவும் இருக்கும். தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் ரம்ஜான்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னாக்க மதுரை விளக்கு தூணில் இருக்க AK அகமதுன்னு தான் சொல்லுவேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகல. எந்த மாதிரி கலர்ந்து அதிலே பார்த்தீங்கன்னா க்ரீன் இருக்குது. 421 தான். இது சிஃபான் சாரி நம்ம பார்த்துட்டு இருந்தோம்ல, அதில் கண்டினியூ தான். இப்போ பார்க்காதவங்க இதுக்கு மொதல் போட்ட வீடியோ இப்போ பாருங்கள். இந்த க்ரீன்லேயும் இருக்குது, அது ரெட்டு, இது ஒரு க்ரீன். மெட்டீரியல் வேறு வேறு, ஆனால் ரெட்டே ஒரு வேறு மாதிரி இருக்கு பாருங்கள். க்ரீன் கலர் எப்படி இருக்கும், அந்த ஒரு சைடு கொஞ்சம் மாதிரி வச்சுருப்பாங்க, நல்லா அழகாக நீட்டாக இருக்கும் பார்க்க. டார்க் க்ரீனு, இது டார்க் ரெட்டு. இது 421 ரூபா தான். ஆல்ரெடி பிளாக் வர பார்த்தோம், ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு? ஆல்ரெடி பிளாக் வர எடுத்து பார்த்தோம், அதில் பிளாக்கும் இருக்குது. இந்த பிளாக் வாங்குறவங்க பிளாக் வாங்கிக்கலாம். கலர்ஸ் இருக்குது, நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர்ஸு உங்களுக்கு சூட் ஆகிற மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். அண்ட் வித் ப்ளவுஸோடே இருக்குது. சிஃபான் சாரி இவ்வளோ கம்மியாக கிடைக்காதுங்க. இதெல்லாம் 343 தாங்க. இந்த மஞ்சள் கலரில் கோல்டன் கலர் இருக்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வெறும் 343 ரூபா தான். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இது எடிட் பண்ணுற வச்சு அதை நான் பார்த்துருந்தாக்க இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, அதை நானே கூட எடுத்துட்டு வேண்டுமே, அவ்வளோ அழகாக இருக்குது. கலர் சூப்பராக இருக்கும், வேறு லெவல்னு சொல்லி சொல்லலாம். கலர்ஸ் நிறைய கலர்ஸ் இருக்குங்க. அந்த க்ரீனில் ரொம்ப டார்க்காக தெரியும் கட்டினா சொல்லி வச்சுட்டோம். இந்த வெந்தய கலர் மாதிரி எல்லா கலர் மாதிரி கோல்டன் கலர் மாதிரி தெரியுது, 3 கலரும் ஒன்றா தெரியும் அந்த இதில். அதுதான் அப்படி தான். அதுலேயும் நான் அன்றைக்கி சொன்ன 343 ரெட்டும் இருந்துச்சு. 340 இதே கலரில் ரெட்டும் இருக்கும். அது சாரி வேறு. இது இந்த மாதிரி கலர்ஸ் தான் என் பொண்ணு சூஸ் பண்ணுவாங்க. ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி கலர் லைட் கலரை பார்த்துட்டு மேக்ஸிமம் கிரே கலர் ரொம்ப எடுப்பாங்க. அது மாதிரி இந்த மாதிரி கலர்ஸ் எடுப்பாங்க. அந்த ரெட்டு பார்த்தாங்க. ரெட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி என் பெரிய பொண்ணுக்கு டிமாண்ட் வச்சுருந்தாங்க சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி. ஆனால் அவங்க வந்து உடம்பு சரியில்லாதனால வரல, இந்த இது எடுக்கிறப்ப வரல. அதனால் வந்து ரெண்டு கலரையும் வச்சு பார்த்தாங்க. அந்த ரெட்டு கலர் இருக்குது, இன்னொரு லைட் கலர் எடுத்தாங்க, அதை வச்சு பார்த்தாங்க.
எந்த கலர் சொன்னால் உங்கள் பொண்ணுகிட்ட வேணால் ஃபோன் போட்டு கேளுங்க சொல்லிட்டு இருந்தாங்க. இல்லை எடுக்காதே அந்த பிள்ளை சொல்லிட்டு இருந்தேன். கேளுங்க, ரெட்டு கலர் எடுக்க வேணாம் கேளுங்கன்னுச்சு. அது முடியல, அது ரொம்ப இதாக படுத்துட்டு இருந்தாங்க. சரி எது பிடிக்குதோ எடுத்துகிட்டு வாங்கன்னுச்சு. சரி எது பிடிக்குதோ எடுத்துகிட்டு வாங்க சொல்லிச்சு. ரெட்டே எடுத்து போயிடுவோம், அது ரெட்டு கெட்டு இருந்துச்சு ஆல்ரெடி சொன்னேன். சரி அப்போ ரெட்டே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி இதை வேணால் எடுத்துக்கிறேன். இது என் சின்ன பொண்ணு, நாங்கள் பேசுறதை பேசுவோம், வீட்டில் பேசுகிறப்ப அந்த மாதிரி பேசுங்க. உடனே பார்த்தீங்கன்னா இதை வச்சு பாருச்சு ரெட்டு கலரு. ரெட்டு இது ஒரு தனி ரெட்டு தாங்க. ரெட்டில் நிறைய ரெட்டு இருக்கும், உங்களுக்கே தெரியும். அந்த காப்பி கலர்லாம் கூட இருந்துச்சு. அப்போ நெக்ஸ்ட்டு இந்த கலரை என் சின்ன பொண்ணு எடுத்து சூஸ் பண்ணி வாங்கிட்டாங்க. சரி விரித்து காட்டினாங்க. இந்த சிஃபான் வந்து பார்த்தீங்கன்னா 421 ரூபா தான். நம்மளுக்கு இதே மாதிரி இருக்கும், ஆனால் அது சிஃபானில் 343 ரூபாய்க்கு இருக்கும். இது ஒரு நைஸு, இது ஒரு ஸ்ட்ரெச்சர் சொல்லணும்னா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக இருக்கும் உங்களுக்கு சிஃபான் சாரி. இதுக்கெல்லாம் ப்ளவுஸ் மட்டும் நல்லா நல்லா ஒரு ஜிம்மி மாதிரி நல்லா ஃபேன்சியாக நல்லா பட்டை ஸ்டெப் வச்சுருந்து தச்சு போட்டால் ரொம்ப அழகாக இருக்கும். இது குண்டாக இருக்கும் கட்டினா ஒல்லியாக கட்டும். சரி இதெல்லாம் என் சின்ன பொண்ணுங்க வந்து அந்த இந்த மாதிரிலாம் தேடும். நான்லாம் இந்த மாதிரிலாம் தேட மாட்டேன். நான் வீடியோ எடுக்கிற மட்டும் என் வேலை ஃபுல் ஃபோக்கஸ் இருக்கும். இவங்க வந்திருந்தாங்க தீபாவளிக்கு, சரி அதனால் சரி இருக்குது அங்கே சொல்லிட்டு போய் இதெல்லாம் பார்ப்போம். பார்த்து சரி உனக்கு பிடிச்ச மாதிரி நம்ம சாரி பார்த்து எடுறான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கலர்ஸ்லாம் சூஸ் பண்ணி எடுத்தாங்க. இது நல்லா இருக்காங்க கண்டிப்பாக. இவங்க ஒல்லியாக இருக்கனால மடிப்பு நிறையா வரும், ஸ்லிம்மாகவும் இருக்கும். எந்த சாரி கட்டினாலும் என் சின்ன பொண்ணுக்கு உண்மைக்குமே இதான் நிஜமாக நல்லாயிருக்கும். ஏன்னா அவங்க வெயிட் இல்லைல்ல, அதனால் எந்த சாரி கட்டினாலுமே நல்லா அழகாக தெரியும். ஆனால் கலர் இல்லைனாலும் சரி, நம்ம கலரை ஒரு மேட்ரு நினைக்கக்கூடாது. கலர் இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த போடுறோம் பார்த்தீங்களா சாரி, அதை வந்து கட்டின ஒரு லுக்காக இருக்கும். நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அப்பா என்ன சாரி கட்டுற அழகாக இருக்கும், அந்த மாதிரி ஒரு லுக்கு கொடுக்கும் என் சின்ன பொண்ணுக்கு. சும்மா இப்படி வந்தோடனே வீட்டில் இப்படி தான் கட்டி பார்ப்பாங்க. என் பெரிய பொண்ணு பாரு மம்மி, உன் பொண்ணு முகம் கூட கல்ல எதுவுமே ரெடியாகல அழகாக இருக்கும். அப்படியே அப்படியே கட்டி பார்த்தாலே அழகாக இருக்கும். ஏன்னா அது ஒல்லியாக இருக்க அந்த ஒரு ரீசன் தான். அதனால் இவங்க வந்து நல்லா கெட்டியான சாரியும் கட்டலாம், இந்த மாதிரி சிஃபான் சாரியும் போட்டு கட்டிக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ தொங்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா விலை அதிகம்ப்பா, 1120 ரூபா. அது மாதிரி ஹேங்கர்லேயும் வச்சுருக்காங்க இங்கே. நீங்கள் இல்லை எனக்கு காஸ்ட்லியாக வாங்கணுன்றவங்க இந்த இருக்கு ஒர்க் வச்சது பாருங்கள். இது 910 1000 ரேஞ்சு, 910 850 850 910 1000 அந்த ரேஞ்சில் இந்த இங்கே போய் தொங்க விட்ருக்காங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் இருக்குது உங்களுக்கு. விலை அதிகமாக வாங்குற இப்படி வாங்குங்க, கம்மியாக வாங்குறவங்க அந்த மாதிரி வாங்குங்க. நம்ம சொன்ன மாதிரி பெண்கள்னாலே ரொம்ப அழகு தான். நம்ம விலை அதிகமாக சாரி கட்டினா ரொம்ப அழகாக இருப்போம், கம்மியான ரேட்டு கட்டினா அழகாக இருக்குன்ற மாட்டது. நான்லாம் பார்த்துருப்பீங்க வீடியோவில் கட்டி வர சாரி எல்லாம் கம்மி ரேட்டு தான் இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா அங்கே எடுத்தது தான் கட்டி வந்திருப்பேன், உங்களுக்கே தெரியும். சூப்பராக இருக்கும். அங்கேயும் எடுப்போம், கட்டியும் கட்டுவேன். ஏன்னா கலரும் பெடாகாது, சுருங்காது, கேரண்டியாக வாங்கி கட்டலாம். சிம்பிளாக இருக்குங்க இதெல்லாம். இதெல்லாம் வந்து நார்மலாக இருந்துச்சு. கம்மி வயசு பொண்ணுங்களாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கு நார்மலாக ஃபங்க்ஷனுக்கு காலேஜ் போகிறவங்க, ஒர்க்கிங் போகிறவங்க நம்ம நார்மலாக ஃபங்க்ஷன் கட்டிட்டு போகலாம். இந்த மாதிரி ஒர்க் வச்ச சேலை ரொம்ப அழகாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். இன்றைக்கி கலெக்ஷனாக கண்டினியூவாக பார்த்துருப்பீங்க.
எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் சொன்னீங்கன்னாக்கு எப்பயும் சொல்லதாங்க, இந்த மாதிரி கலர்ஃபுல்லான கலெக்ஷன்லாம் நீங்கள் பார்க்கணுன்னாக்க ப்ளேலிஸ்ட்டில் ஒரு தடவை செக் பண்ணி பாருங்கள். கண்டினியூவாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி மல்டி சாரி கலெக்ஷன்லாம் வரும். அதுவும் பார்த்தீங்கன்னா உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி வரும். சரியா? இது ஜென்ஸ்லேருந்து குட்டீஸ்லேருந்து நிறைய கலெக்ஷன் இருக்குது. இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் பார்த்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். Bye guys.